So இன்றைக்கி நம்ம Berserk and the Band of the Hawksங்கிற கேமோட கேம் ப்ளே தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இன்ட்ரோ பார்த்து வந்துடுறேன். இந்த அனிமே வெறித்தனமாக இருக்கும். யாராச்சும் பார்த்துருக்கீங்கன்னா சொல்லுங்கள். Berserk Berserk தான் anime name. One of my favourite manga. நான் மங்கா படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்க்க ஆரம்பித்தேன். பட் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு சீசன் மட்டும் தான் இருக்கும். செகண்ட் இருக்கா, செகண்ட் சீசன் இருக்கான்னு தெரியல. பட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓ இன்ட்ரோவாக தரமாக பண்ணிருக்காங்க. இப்போ இந்த இப்போ பார்த்தீங்களா இந்த சீன், இந்த சீன்லாம் தாறுமாறாக இருக்கும். இது ஒன்றா, இது வந்து அந்த சீசனோட ஃபைனலில் வரும். முடிஞ்ச அளவு மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து அனிமி பார்த்துட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் தரமான ஃபைட்டுங்க. அந்த சீன்லாம் மறக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான் title, Berserk and the Band of the Hawk. Oh start பண்ணுவோம். ஆப்ஷன்ஸ், கேம் செட்டிங்ஸ் போய்க்கலாம். ஒன்றும் மாற்றுறதுக்கெலாம் இல்லை. கேம் செட்டிங்ஸ் ஒன்றும் கிடையாது. வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ண வேணாம், அது எதுக்கு வேஸ்ட்டா. பார்த்தீங்களா குட்டி அழகாக இருக்கா? இது ஒரு சூப்பரான character. So story mode select பண்ணிக்கலாம். ஓகே. ஓ இதெல்லாம் முடிஞ்சால் படித்து பாருங்கள். கேம் விளாட்றப்ப இதெல்லாம் படித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்டார்டிங்கில் போட்ட இன்ட்ரோக்கு காப்பி ரைட்டு தருவாங்கன்னா எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது. அதை மட்டும் என்னென்னு பார்த்துக்கணும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியவில்லை. ஸோ எனக்கு பெருசாக வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்க தெரியாது. பட் ட்ரை பண்ணி பார்ப்போம். இவ்வளோ தான் ப்ரோட்டாகனிஸ்ட்.
Armour attack, charge attack, quick step, okay guard. Moment எல்லாருக்கும் தெரிஞ்சால் தான் எல்லாரும். ஸோ நான் வீட்டா திருக்கேன், ஒரு எமுலேட்டர் யூஸ் பண்ணி ஃபோனில் தான் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட லேப்டாப்போ பிசியோலாம் கிடையாதுங்க. ஓ யாரா நான் குரங்கு மாதிரி இருக்காங்கன்னு யோசிக்காதீங்க. சும்மா பச்சா பீஸுங்க, அசால்ட் அடிக்கலாம். வீசில் வீசில் செத்து போயிடுவாங்க எல்லாம். அதெல்லாம் சால்ட் சாவுண்ட் அவ்வளோதான். யார் யார் அண்ணா பின்னாடி இருப்பானுங்களே. வரத்தை கொத்தை தொக்கை பருவை இருங்க, இப்போ அடிச்சு பார்ப்போம். அவ்வளோதான். என்ட்ரன்ஸ்லேயே என்னாச்சு, போட்டு கொளுத்த வேண்டியதான். வர வர அடிச்சிடலாம். வரல பேக் கொஞ்சம் தெரியும் பார்ப்போம். ஒரே ஒருத்தனை மட்டும் இருக்கான், இன்னும் சாக மாட்டேங்கிறான். இன்னும் மிஷன் கம்ப்ளீட்டட். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகிறோம். ஆ ஓடிக்கலாம் ஓடிக்கலாம் ஓடிக்கலாம். உடச்சி பார்த்து ஓடிக்கலாம் போகலாம். எல்லாம் கீழே தக்காளி சட்னி இருக்கான்னு கேட்காதீங்க, அதான் ப்ளட்டு. ஸோ பிஎஸ் வீட்டாவோட அது ப்ளே பண்ணுறதுனால கொஞ்சம் கிராஃபிக்ஸ் மட்டமாக தான் இருக்கும் பிசியை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ அப்படியே செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அருமையான மோ பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு பேர் தெரில அது என்ன அட்டாக்குன்னு, ஆனால் சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் அடித்து முடிச்சிடலாம். அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, சும்மா பேருக்குன்னு கொடுக்குறானுங்க. அந்த பேருக்குன்னு சும்மா வருவானுங்க. அதெல்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். ஒரு கொத்தை குறை பாருங்க. அவ்வளோ கிராஃபிக்ஸ் நல்லா இருக்காதுன்னு எனக்கே தெரியும். ஏன்னா இது வந்து பிஎஸ் வீட்டா வெர்ஷனுங்களெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஓ வாங்க ஃபஸ்ட்டு முடிப்போம். சார்ஜ் அட்டாக் ட்ரையாங்கிளை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் அவ்வளோ. ஓகே, ஆ பார்த்துக்கோங்க. ஆ வேஸ்ட்டுங்க, குப்பை மாதிரி வரானுங்க, குப்பைங்க. நம்மளுக்கு தேவை மெயின் பீஸ் தான். ஆ ஜோபி பாய்ஸ். ஆ அசால்ட்டாக அடிச்சு போட்டுருலாம். ஸோ வாய்ஸ் அங்கங்கே ஸ்டக் ஆகுதான்னு எனக்கு தெரியல, பட் ஸ்டக் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பேசுகிறப்பே ஒரு மாதிரி ஸ்டக் பண்ணி ஸ்டக் பண்ணி தான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொண்டை கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அப்படி என்ன ப்ரோ பண்ணேன், நீ தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சில காரணங்களால் எனக்கு தொண்டை சரியில்லை. ஆ வேறு ஒன்றும் இல்லை, அந்த அல்டிமேட் பார்த்துக்குவோம். இப்போ சுத்தனாடி எப்படியே போனால் அது காட்டுடி நாயடி அடிக்கலாம். அது இதுலேயே இன்னொரு மோட் இருக்கும். சர்க்கிளை வந்து திரும்ப ஃபுல்லானதுக்கப்புறம் அழுத்தோம்னா அது வந்து ஒரு அல்டிமேட் அட்டாக் விழும்.
நீ நான் பாப்பா ஃபில் ஆனதுக்கப்புறம் பாப்பா. பாருங்க, எவன்லாம் பாஸ் வரான் பாருங்க, அவன்லாம் அடிச்சு கொன்றுவான். ஸோ சுற்றி கொஞ்சம் நாய்க்காக தான் இருக்கும். ஏன்னா மொட்டை மாடியில் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணவும் காற்று ரொம்ப அடிக்குது. ஸோ இவன் தப்பிச்சு ஓடுறான். டாய் தப்பிச்சா ஓடுற சாவுடா, செத்துனா செத்தான். ஸோ வாங்க போய்க்கலாம். போம் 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 போய்கொண்டே இருப்பான். ஸோ யாரும் அந்த காசு அரைக்குறையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதான் நம்ம கட்ஸோட ஆள். ஆளுங்கிறத விட கட்ஸோட பொண்டாட்டின்னு வேணா வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி தான் இருக்கும் பண்ண சம்பவம்லாம். அப்படி அனிமி பார்க்கலாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து அந்த ஃபைனல் இது. இதுக்கப்புறம் தான் அப்படியே பேக் ஸ்டோரி மாதிரி காட்டுவாங்க. அனிமேல வந்து ஃபஸ்ட்டு பேக் ஸ்டோரி காட்டிட்டு அதுக்கப்புறம் இதை காட்டுவாங்க. ஸோ இன்னும் நிறையா இருக்குது. நானே ஒரு எட்டு வால்யூம் தான் படித்தேன் மாங்கா, அதுக்கு மேலே நான் படிக்கலை. ஸோ எனக்கு ஃபுல்லாலாம் தெரியாது. எட்டு வால்யூம் தான் படித்தேன். ஒரு சாப்டருக்கே முந்நூறு பக்கம் இருக்குனாச்சு, ஒரு வால்யூமுக்கே முந்நூறு பக்கத்துக்கு மேலே இருக்கு. நான் எங்கேருந்து படிக்கிறது உட்காந்து? ஸோ எல்லாம் அடிச்சு கொண்டுறான். நான் சார்ஜ் அட்டாக் போட்டுருவோம். எல்லாம் வேஸ்ட்டு பீஸுங்க. ஷவுடா ஷ ஷ ஷ கொத்து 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 கொத்தை. பாருங்க, ரெண்டு ரெண்டாக திரிக்கிறானுங்க. சொன்னேன் பார்த்தீங்களா, கொச கொசன்னு வந்துக்கிட்டே இருக்கானுங்க. இவனெல்லாம் கூப்பிங்க. அடுத்த என்ட்ரன்ஸு, இந்த என்ட்ரன்ஸ்லேயும் வச்சு குத்து குத்து குத்த வேண்டியதான். சார்ஜ் அட்டாக் போடுவோமா? ம் ஏன் கொஞ்சம் கூட்டம் சேரட்டும், கூட்டம் சேர்ந்து போடுவோம். லைட்டாக பேக் வாங்கிட்டு கொஞ்சம் கூட்டம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் போடுவோம். இவன் பொடி மாசமாக இருக்கானுங்க. இவன் எதுக்காக வரானுன்னே தெரில. பேர் ஏதோ அதான் ஸ்டேஜ் இது ஓ அதான் அல்டிமேட் மோட் தான் காட்டுது பாருங்க. டெத் ப்ளோ அவன் காட்டுது எனக்கு தெரில. என்னைய பொறுத்தவரைக்கும் இது பேர் அல்டிமேட் அட்டாக், அவ்வளோதான். வந்துச்சா அடித்தோமா குத்துனோமான்னு இருக்கும். பேரெலாம் படித்து பார்க்கவே கூடாது. ஒரு கேமாக இருந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணால் அது நம்ம கேமருங்கிற பேருக்கே அசிங்கம். ஸோ போட்டு அடியேன்னு அடிப்போம். ஸோ இதை எப்படி மொபைலில் ப்ளே பண்ணுறதுன்னு வீடியோ கேட்டிங்கன்னா நான் வேணால் செப்பரேட்டாக போட பார்க்குறேன். சூப்பராக இருக்குங்க. வீட்டால் இருக்க கேம் தான் கிட்டத்தட்ட பிஎஸ் த்ரீ மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பிஎஸ் த்ரீ கேம் கூட சில இது போர்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் அந்த அல்டிமேட் அட்டாக்கு.
ஆ சுற்றி இருக்க எல்லாம் காலி. அப்புறம் ஏன்னா சைடில் கொஞ்சம் பேர் நிற்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் இப்போ வந்து ஒன்று ஆனால் அடிச்சு கொண்டுருவான். அடி சவ் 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 சவ். ஏ பாருங்க, அந்த காடு வருது தெரியுமா? அந்த காடு வரவங்கலாம் கொஞ்சம் வெயிட்டு கை. ஸோ திரும்ப அல்டிமேட் அப்புறம் முடிச்சு விட்டாச்சு. ஸோ ஒன்று ரெண்டு பொடி பாய்ச்சி தான் இருக்கானுங்க. ஓ ஓடுறானுங்க பாருங்க. இவன் யாரா கழுகு மன்னன் கேட்டிங்கன்னா, இவன் பேர் தான் கிரிஃபித். நம்மளோட கட்ஸுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு. இவன் என்ன ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி இருப்பான், அதுக்கப்புறம் மெயின் வில்லனாக மாறிடுவான். ஸோ சீன் பாருங்கள் கைஸ், சூப்பராக இருக்கும். ஃப்ளாஷ்பேக் ஆடுவாங்க, அப்படியே அனிமே ஸ்டைலில் அருமையாக இருக்கும்.
思い人は人 の
இதை மட்டும் பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
お前は自分の戦をするんだろ。
夢？戦の前に縁起でもねえ。
時は乱世。ミッドランド王国とチューダー帝国はひゃくねんにも及ぶ長き戦いを繰り広げていた。戦を生業とする傭兵団は隆盛を極め、戦争は彼らのものとなっていた。ここにも戦に身を投じる傭兵が一人。
so save பண்ணிட்டு இதோட இதை இந்த பார்ட்டை அதை முடிச்சுக்கலாம். ஸோ லைக் பண்ணாமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையும் பாய் காய்ஸ்.